ஆளுநர் ஆர்என் ரவி கடந்த 13ஆம் நாள் கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் தேசிய மருத்துவ நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் சிறப்பாக பணியாற்றிய 50 மருத்துவர்களை அழைத்து அவர்களை பாராட்டி அவர்களை சிறப்பித்து விருது கேடயம் ஒன்றை வழங்கினார். அந்த விருது கேடயத்தில் ஆளுநர் எழுதிய அதிசய குறள் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அது என்ன குறள், அதற்கு என்ன பொருள் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். மேற்கு வங்காளத்தின் முன்னாள் முதல்வரும் அம்மாநிலத்தின் முதல் முதல்வரும் மருத்துவருமான டாக்டர் பிதன் சந்திர ராயின் நினைவாக ஜூலை 1ஆம் நாளை தேசிய மருத்துவர்கள் நாளாக கொண்டாடப்படுகிறது. அவர் ஜூலை 1, 1882 பிறந்தார். அதே தேதியில் 1962 மறைந்தார். தமிழ்நாட்டில் வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போன்றே இவரும் பிறந்த நாளிலேயே மறைந்துள்ளார். இவரது நினைவாக ஆண்டுதோறும் மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதுபோல இந்த ஆண்டும் கொண்டாடப்பட்டது. அந்த கொண்டாட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவத்துறைக்கு சிறப்பாக பணியாற்றிய 50 மருத்துவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை சிறப்பிக்கும் விழாவை ஜூலை 13ஆம் நாளில் நடத்தினார்கள். பிதன் சந்திர ராய் பிறந்தது ஜூலை 1. ஆனால் அதற்கான விழாவை கொண்டாடியதோ ஜூலை 13. இதிலும் ஒரு உள்நோக்கம் இருக்குமோ என்கின்ற ஐயம் எழுந்துள்ளது. காரணம், அன்றுதான் வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை என்ற நூல் காமராஜர் அரங்கத்தில் வெளியிடப்பட்டது. அந்த விழாவுக்கு போட்டியாக இந்த விழா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றதா என்பது தெரியவில்லை. 50 மருத்துவர்களும் வருகிறார்கள். அவர்களை சிறப்பித்து பொன்னாடை போர்த்தி கேடயம் வழங்குகிறார். அந்த கேடயத்தின் கீழே ஒரு திருக்குறள் எழுதப்பட்டிருந்தது. இதோ அந்த குறள்: செருக்கறிந்து சீர்மை பயக்கும் மறுபடு மன்னுஞ்சொல் மேல் வயப்பட்டு என்று எழுதிவிட்டு குறள் எண் 944 என்று எழுதப்பட்டிருந்தது. இதை பார்த்ததும் தமிழ் அறிஞர்களுக்கும் திருக்குறளை படித்தவர்களுக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது. சரி, திருக்குறள் எண் தான் தவறாக அச்சாகிவிட்டதோ என்று 1330 திருக்குறள்களையும் அலசி ஆராய்ந்து பார்த்தாகிவிட்டது. இந்த குறள் எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் ஆளுநர் மாளிகையில் வெளியான குறளோ 7 சொற்களோடு இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை என தலை ஏதும் தட்டாமல் இறுதிச்சீர் காசு என்னும் வாய்ப்பாட்டில் அழகாக முடிந்திருந்தது. சரி, எங்கிருந்துதான் இதை எடுத்திருப்பார்கள் என்று திருக்குறளை மீண்டும் பார்த்தால் 13வது அதிகாரத்தில் 123வது குறளாக செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின் என்று ஒரு குறள் வருகிறது. இதற்கு பொருள், அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்ல வழியிலே அடக்கத்தோடு நடந்தால் அதன் செறிவான தன்மையால் பல்வேறு மேன்மைகள் கிடைக்கும் என்பதாகும். இந்த குறளில் வரும் செறிவறிந்து என்னும் சொல்லைத்தான் செருக்கறிந்து என்று மாற்றி அச்சிட்டுள்ளார்கள். பின்னர் சீர்மை பயக்கும் என்று 2 சீர்களை கண்டுபிடித்தேன். சரி, 7 சீருக்கு 3 சீர் வந்துவிட்டது. மீதி 4 சீரை எங்கிருந்து எடுத்திருப்பார்கள் என்று மீண்டும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டால் 27வது அதிகாரமான தவம் என்னும் அதிகாரத்தில் தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்றெல்லாம் அவன் செய்வார் ஆசையுட்பட்டு என்ற குறளில் வருகின்ற இறுதிச் சீரான பட்டு என்னும் சொல்லை எடுத்துள்ளார்கள். இப்போது அந்த குறளில் 4 சொற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மற்ற 3 சொற்களை மீண்டும் தேடினேன். மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என்னல்ல தில்லை துணை என்ற குறளில் வரும் மண்ணு என்ற சொல்லோடு சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல் என்ற குறளில் வருகின்ற சொல் என்பதை எடுத்து மன்னஞ்சொல் என ஆக்கியுள்ளார்கள். இப்போது 5 சீர்கள் எங்கிருந்து வந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மறுபொடு மேல்வையை ஆகிய 2 சொற்களை மட்டும் திருக்குறளில் தேடியும் கிடைக்கவில்லை. ஆக 7 சீர்களில் 5 சொற்களில் ஒரு சொல்லை மாற்றி 4 சொற்களை அங்கங்கே எடுத்து 2 சொற்களை வேறு எங்கிருந்தோ எடுத்து ஒரு குறட்பாவாக எழுதியிருக்கிறார்கள். ஆளுநரோ அல்லது ஆளுநர் அலுவலகத்தில் பணியாற்றும் ஆளுநரின் ஆணை தாங்கிகளில் யாரோ ஒருவர் இப்படி எழுதியிருக்கிறார். ஆளுநருக்குத்தான் தமிழ் தெரியாது, அங்கு பணியாற்றும் அதிகாரிகளுக்குமா தமிழ் தெரியாது என்ற கேள்வி எழுந்துள்ளது. மருத்துவர்கள் சம்பந்தமான விழா என்பதால் 95வது அதிகாரமான மருந்து என்ற அதிகாரத்தில் 4வது குறளான அற்றது அளவறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து, அதாவது ஏற்கனவே உண்ட உணவு நன்கு செரிமானம் ஆனதை அறிந்து அதற்கு பிறகு அளவாக உண்ணுவதை ஒரு பழக்கமாக கடைபிடித்து உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத மாறுபாடான உணவினை தவிர்த்து உடல் ஏற்றுக்கொள்ளும் நல்ல சத்தான உணவு வகைகளை நன்றாக பசி எடுத்த பின் சாப்பிட வேண்டும் என்பது இந்த குறளுக்கான விளக்கம். இதனை கூற வந்த ஆளுநர் வட்டாரம் இந்த குறளின் எண்ணை பயன்படுத்தி செருக்கறிந்து சீர்மை பயக்கம் மறுபொடு மன்னஞ்சொல் மேல்வயப்பட்டு என்று அச்சிட்டு விட்டார்கள். சரி, இதற்கு என்னதான் பொருளாக இருக்கும் என்று சிந்தித்து பார்த்தால் சரியான பொருள் சரியாக வராத காரணத்தால் புரியாத இந்த குறளுக்கு பொருள் கொள்ளும் விபரீத ஆசையை விட்டு விட்டோம். ஏற்கனவே திருவள்ளுவருக்கு காவி உடையணிந்து அவரை சன்னியாசி ஆக்கிய இவர்கள் இப்போது திருக்குறளையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவதற்கான முயற்சியாக இது இருக்குமோ என்ற எண்ணம் கூட எழுகிறது.
ஏனென்றால் குறளின் எண்ணை சரியாக போடும் இவர்களுக்கு ஒரு முறை அந்த குறளை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் வரவில்லை? ஒருவேளை நாம் என்ன சொன்னாலும் இந்த தமிழர்கள் நம்பி விடுவார்கள் என்ற எண்ணமாக இருக்கலாம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை எங்களுக்கு திருவள்ளுவரே ஏற்கனவே கூறியிருப்பதால் தமிழர்கள் எதையும் எளிதாக நம்பிவிட மாட்டார்கள். அவர்களின் சிந்தனை கல்லில் எதனையும் உரசி பார்த்துதான் உறுதி செய்வார்கள் என்பதை ஆளுநர் வட்டாரம் அறிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக அந்த கேடயங்களை திரும்ப பெற்றுக் கொள்வதாக ஆளுநர் வட்டாரம் அறிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. இனிமேலாவது குறளை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அச்சிட வேண்டும் என்பதே நமது கோரிக்கையாகும். இல்லை என்றால் பலருடைய கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாவீர்கள் என்பதை உணர்ந்து தமது தவறுகளை திருத்திக் கொள்ள முன்வந்த ஆளுநர் வட்டாரம் திருவள்ளுவருக்கு காவி பூசும் செயலையும் கைவிட வேண்டும். இல்லையேல் அதற்கும் ஒரு கட்டத்தில் கடுமையான கண்டனத்தை பெறுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்குறளே தமிழர் மறை, அதற்கு ஏற்பட விடலாமா கறை?